வணக்கம். கள்ளக்குறிச்சி அருகே கல்லூரி சந்தையை தொடங்கி வைத்து அரங்குகளை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர். மகளிர் சுய உதவி குழுவினர் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்தும் வகையில் கள்ளக்குறிச்சி அருகே இந்திலி ஆர்கேஎஸ் தனியார் கல்லூரி வளாகத்தில் கல்லூரி சந்தை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் கல்லூரி சந்தையை தொடங்கி வைத்து அரங்குகளை பார்வையிட்டார். இன்று தொடங்கிய கல்லூரி சந்தை இன்று முதல் தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெறுகிறது. மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மற்றும் கல்லூரி தொழில் முனைவோர் குழு இணைந்து கல்லூரி சந்தையை நடத்துகிறது. இதில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த மகளிர் சுய உதவி குழுவினர் பங்கேற்று அரங்குகளில் அலங்கார நகைகள், உணவு வகைகள், சேலைகள், சத்து மாவு வகைகள் மற்றும் செடி வகைகள் உள்ளிட்டவற்றை விற்பனைக்கு வைத்துள்ளனர்.
ஸோ நெக்ஸ்ட் கேரண்டி, அதாவது வந்து உங்களுக்கு வந்து கன்சல்டன்ட் ஜாப்ஸ்னு சொல்லுவாங்க. திடீர்னு வந்து குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு வந்து ஏதாவது நோய் ஏற்படுது, ஹாஸ்பிட்டலைசேஷன் வருது, ஏதாவது சின்ன ஆக்சிடென்ட் வருது, இல்லை திடீர்னு வந்து ஏதாவது அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து சுய உதவி குழுக்கள் மூலமாகவே நடக்குன்னு அது அதுக்கு பிறகு அந்த காஸ்ட்டு எல்லாருமே எப்போவுமே வந்து பணம்.